திருப்பதியில லட்டு தயாரிக்கிறதுக்கு விலங்குகளோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் ஆய்வக அறிக்கை மூலம் இப்ப வெளியே வந்திருக்கு. ஆந்திரால ஒய்எஸ்ஆர் கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது திருப்பதி லட்டு தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆளுங்கட்சியா இருக்க தெலுங்கு தேசிய கட்சி அந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. இதுக்கு தேவஸ்தான சைடு இருந்து பாத்தீங்கன்னா மறுப்பு தெரிவிச்சிருந்த நிலையில இந்த ஒரு கேஸ் சிபிஐக்கு மாற்றப்பட்டு அந்த லட்டோட மாதிரிகளை கலெக்ட் பண்ணி குஜராத் பால்வள தேசிய மையத்துக்கு அனுப்பி வைக்கப்படுது. அங்க அந்த லட்டை பரிசோதிச்சு அதுக்கான அறிக்கை இப்ப வெளியே வந்திருக்கு. அந்த அறிக்கையில பாத்தீங்கன்னா சோயாபீன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், இத்துடன் சேர்த்து மீன் எண்ணெயும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவைகளுடன் சேர்த்து இன்னும் தேங்காய் எண்ணெய், மாட்டோட கொழுப்பு, ஆட்டோட கொழுப்பு இவைகளும் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற ஒரு அறிக்கை பாத்தீங்கன்னா குஜராத் ஆய்வகத்துல இருந்து இப்ப வெளியே வந்திருக்கு. இந்த ஒரு அறிக்கைக்கு பாத்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் கட்சியினர் பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயவாடா வெள்ள மீட்பு தோல்விய மறைக்கிறதுக்காக தான் இப்ப இப்படி ஒரு விஷயத்த இவங்க சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு தேவஸ்தான பிரசாதத்துல இவங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுல எந்த விதத்திலுமே நியாயம் கிடையாது. ஏன்னா பக்தர்களோட மனநிலையை இவங்க அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்எஸ்ஆர் கட்சி சார்பா இவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இவங்க சைடு இருந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு தேசிய கட்சி அவங்க சைடு இருந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எங்களோட ஆட்சியில இது எல்லாத்தையும் நாங்க மீட்டு எடுத்துட்டு என்னன்னா தூய்மையான நெய்யில லட்டை தயாரிச்சு பக்தர்களுக்கு நாங்க வழங்குறோம் என்ற ஒரு விஷயத்த இவங்க சைடு இருந்து சொல்றாங்க. இன்னும் நமக்கு என்ன குழப்பம் நிறைய இருக்குன்னா, ஆய்வகத்துல இருந்து ஒரு அறிக்கை வெளியே வந்துமே இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கட்சியில ஒய்எஸ்ஆர் கட்சியில இருந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க சைடு இருந்து இப்படி சொல்றாங்க, எதை நம்புறது என்ற ஒரு குழப்பம் பக்தர்களுக்கு இருக்கதான் செஞ்சுது இவ்வளவு அந்த ஆய்வக அறிக்கை வந்துமே. இன்னுமே பாத்தீங்கன்னா இந்த ஆய்வக அறிக்கை வந்த உடனேயுமே தேவஸ்தானத்துல தேவஸ்தானத்துக்கு மேல எங்க பாத்தீங்கன்னாமே இறைச்சி எங்கேயுமே கொண்டுட்டு போக விட மாட்டாங்க, எங்கேயுமே அது விநியோகம் செய்யப்படாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்கேயோ நம்ம தேவஸ்தானத்துல இருந்து ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு வெளியே இருக்க நம்மளே இப்ப புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதுல இருந்து ஒரு கரெக்டா ஒரு மாசம் வரைக்கும் எந்த ஒரு இறைச்சியுமே யாருமே சாப்பிடாம கோவிலுக்கு போயிட்டு வந்து அந்த தேவஸ்தானத்துல இருக்க பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்து நான்வெஜ்ஜே சாப்பிட ஆரம்பிப்பாங்க, அந்த ஒரு மாத கால இடைவெளிக்கு அப்புறம் தான். ஆனா இப்ப அந்த ஆய்வக அறிக்கையில பாத்தீங்கன்னா நீங்க அந்த வாங்குற பிரசாதத்திலே விலங்குகளோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற ஒரு விஷயத்த கேட்டதும் பக்தர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியான தகவலா இருக்கு. அந்த புரட்டாசி மாசத்துல அந்த மக்களோட நெரிசல் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு இருந்தாலும் இந்த வருஷம் இந்த நெரிசல்லாம் தாங்கினாலும் அடுத்த வருஷமும் திரும்பவும் புரட்டாசி மாசத்துலயே தான் போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்தியா போயிட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க நான்வெஜ்ஜே சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அப்படிலாம் இருந்த பக்தர்கள் இப்ப அந்த பிரசாதத்திலே விலங்குகளோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான தகவலா தான் இருக்கு. இருந்துமே இவங்க ரெண்டு பேரும் சொல்ற விஷயத்த பார்க்கும்போது இன்னுமே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. எதிர்கட்சியினரை விமர்சிக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை இவங்க கையில எடுத்தாங்களா, இல்ல உண்மையிலுமே லட்டு தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கா என்ற ஒரு தெளிவான முடிவு பார்த்தீங்கன்னா இனி ஒரு காலங்கள்ல கண்டிப்பா வரும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனா இப்போதைக்கு என்ன இவங்க சொல்றாங்கன்னா, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நாங்க பக்தர்களுக்கு வழங்கப்படுற லட்டுல தூய்மையான நெய்யை தான் பயன்படுத்தி நாங்க வழங்கிட்டு இருக்கோம் என்ற அறிக்கையை அவங்க சைடு இருந்து வெளியிட்டு இருக்காங்க. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.